அப்படியா மாட்டிட்டியம்மா? நான் என்ன சொன்னேன்? முடியை கழட்டினா முடி எனக்கு தானே சொன்னேன். ஆ எங்க முடி? நீங்க செஞ்சு காமிங்க. நான் ரெடி தான், அவங்க வர மாட்டாங்க. நான் ரெடி சாமி. என் பையன் பண்ணியிருப்பான் பாருங்க. நானும் என் பையனும் பண்ணியிருக்கேன். நீங்க பார்க்கலையா? நானும் என் பையனும் பண்ணியிருக்கோம், போய் பாருங்க. நான் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பண்ணியிருந்தீங்க அந்த வீடியோ. நீங்க முந்தா நாள் பண்ணீங்க இந்த வீடியோ. நான் அது பொங்கல் அன்னைக்கு பண்ணேன். ஆஹ் சூரிய பொங்கல் அன்னைக்கு நான் பண்ணேன்.
ஐயோ பார்த்துட்டு இருக்காரு.
கனி அக்கா அது விக்கா?
டேய் உனக்கு ஈஸியாக இருக்குடா.
ஆமா அது விக்கு. லேடிஸ் ஆக்ஷன் மட்டும் பண்ணிருக்கேன், போய் பாருங்க. நான் பொங்கல் அன்னைக்கு பண்ணியிருக்கோம். நீங்க பார்க்கல, இப்ப என் ஷார்ட்ஸ் நீங்க பார்க்கல,
அவ்வளோதான்.
நீங்க பார்க்கல, அதனால தான் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க. போய் பாருங்க.
சரி
கண்டிப்பா அக்கா. ஐயோ குணா சும்மா விக்கில்ல. அவங்க சொன்னாங்க, இந்த முடி பாருங்க ஏன்டா இப்படி ஒழுங்கா நிக்கவே மாட்டேங்குது, அவங்க வந்து வந்து அப்படின்னாங்க. அப்ப கழட்டி வச்சிருமான்னு சொன்னேன்.
சோன் பேப்பர்
அதுக்கு வந்து அப்படி சொல்றாங்க என்கிட்ட.
சோன் பேப்பர்
பாத்துட்டு வரேன். ஓகே பாத்துட்டு வாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
இப்படி வரும். நல்லா இருக்கும். ஆனா நமக்கு இன்னும் கம்பெனி கொடுக்க தான் ஆள் இல்லை.
வா.
ஏ அதெல்லாம் வேணாம்.
நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்
கடைசியாக விளையாடலாம்.
சரி வா.
என்ன பண்ணால் நல்லா ரீச் தான் போவோம். இவர் வரமாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன்? நான் மட்டும்தான் உட்காந்து வீடியோ போடுறேன்.
இந்தா.
ரூபாக்கா இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு வந்து எட்டி பார்க்குறாங்க பாருங்க.
S
இங்கே எட்டி பார்க்குறாங்க பாருங்க. ரூபாக்கா
S S
ஏன் ஐயோ இந்த பொம்மை எப்படி இருக்குது?
O
ஆ ஐயோ அது எப்படி கத்துதுன்னு எனக்கு தெரியலையா? கனலாம் அப்படி போதே.
எப்படி அங்கே போடுவாங்க?
சரசி சரசு அவ்வளோதான். கோவிந்தா. ஏய் எனக்கே தமிழ் எழுதி போடுறீங்களா? நான் போறேன். போயிட்டாங்க. நெட்டு நெட்டு இல்லையா? எங்க அக்கா கொடி, எங்க அக்கா கொடியை காண கொடி வந்துச்சுமா, ஆளை காணல. எஸ்கேப்பு எஸ்கேப்.
S
வரட்டு வரட்டு பேசிக்கிறேன். எப்படியா இருந்தாலும் நீங்க வந்து தானே ஆகணும். அப்ப பேசிக்கிறேன். ஏய், இது என்னதுடா அது?
S S O.
யசோதா உங்களுக்கு விளையாட தெரியுமா?
ஆ அவன் மேட்ச்.
இப்ப என்னாச்சு அது?
ஆ தவறு. நான் ரெ- நானா ரெண்டு. நீங்க கெசுவ விளையாட தெரியும். வர யார் யார்?
எக்ஸ் விளையாட தெரியுமா?
ஆ.
ஆ தெரியாது.
மா மா.
கொடி ஊருக்கு போறாரு அக்கா. அதான் அதான் சொல்லாம கூட கிளம்பிருச்சு குணா ப்ரோ. போயிட்டு கண்ணே. இரு நான் லைவ் முடிச்சுட்டு வரேன்.
எஸ் ஓகா.
ம்
நீ வரமாட்ட.
குணா குணா ப்ரோ நீங்க பாத்தீங்களா அந்த மியூசிக் சொன்னது? அது உங்களுக்கு புரிஞ்சா? தம்பி எனக்கு வந்து சோபன் நான் பண்ணிருப்பேன் பாருங்க. Trendings music இன்னைக்கு சொன்னார் அக்கா. அது அதான் சொன்னாரு. இப்ப வந்தாரு, லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்தாரு. அப்படியே எஸ்கேப் சாரு, எஸ்கேப் அப்படின்னு எஸ்கேப் ஆயிட்டாரு.
ம்.
போடணும் போடணும்.
ரூபாக்கா நெட் இல்லையா? என்னக்கா சரி அவ்வளோதான். நான் ஒரு பத்து நிமிஷம் லைவ் முடிச்சுக்கலாம். போதும்.
எஸ்.
ஏன்னா நாளைக்கு காலை நேரத்துல எழுந்திருக்கணும். நாளைக்கு காலை நேரத்துல எதுக்கு நினைச்சா இப்பவே பயமா இருக்கு எனக்கு.
எஸ்.
காலைல எழுந்திருக்கவே முடியாது. எழுந்திருச்சு பசங்களுக்கு சுடு தண்ணி குடிக்க போட்டு, டீயை வச்சுட்டு, சுடு தண்ணி குடிக்க
கூட அடிச்சுக்கலாம்.
முப்பது கலெக்ஷனா.
வச்சுட்டு, சாப்பாடு செஞ்சு, குழம்பு நாளைக்கு என்ன சாப்பாடு கொடுக்கலான்னு ஒரு காயெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அடிச்சுக்கலாம்.
நாளைக்கு கடையில் தான் போய் வாங்கணும். என்ன சமைச்சு தரலான்னு தெரியல, யோசனையாகவும் இருக்குது. எல்லாரும் எஸ்கேப்பு. சின்ன சின்ன ஆசை.
ம்.
குணா ப்ரோ ஒரு எட்டு.